வணக்கம். இன்று நம்ம பார்க்கக்கூடிய தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, விருதுநகர் மண்ணில் பிறந்து ஒரு மாநிலத்தின் முதல்வராக உருவான ஒரு ஒப்பற்ற தலைவன் ஆக அவரை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இன்று ஒரு ஏழை குழந்தையும் கூட கல்வி கற்க முடியுது. அப்படி கல்வி தந்தையாக போற்றக்கூடிய தலைவரையும் கர்ம வீரராகவும் போற்றக்கூடிய தலைவருமான கர்ம வீரர் காமராஜர் அவரை பற்றிய பதிவு தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். ஐயா கர்ம வீரர் காமராஜர் அவர்கள் வந்துட்டு ஆரம்ப காலத்தில் வந்துட்டு அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடி வந்துட்டு ஒரு உள்ளூர் எலெக்ஷனுக்கு தேர்தல் நிற்கிறதுக்கு பரிந்துரைக்கிறாரு. அப்பொழுது வந்துட்டு தேர்தல் ஆணையம் வந்து என்ன சொல்லுதுன்னா, உங்களுடைய பெயரில் வந்துட்டு ஏதாவது ஒரு சொத்து இருந்தால் தான் வந்துட்டு நீங்கள் வந்து தேர்தலில் போட்டியிட முடியும் அப்படின்னு வந்துட்டு தேர்தல் அதிகாரிகள் வந்துட்டு சொல்லிடுறாங்க. அப்போங்கிறத வந்துட்டு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் வந்துட்டு என்ன முடிவு இருக்காருன்னா, ஒரு சிறிய ஆட்டுக்குட்டியை கொடுத்துட்டு இதுதான் உன்னுடைய சொத் உங்களுடைய சொத்து, இதை வச்சு நீங்கள் தேர்தல் நில்லுங்க அப்படின்னு போய் சொல்றாரு. உடனே வந்துட்டு கர்ம வீர காமராசர் அவர்களும் வந்துட்டு தேர்தல் அதிகாரிகிட்ட வந்துட்டு இந்த குட்டியை வந்துட்டு தன்னுடைய சொத்தாக காமிச்சு தேர்தலில் நின்று தேர்தலை வெற்றியும் பெறாரு. அதுதான் வந்துட்டு கர்ம வீர காமராசருடைய அரசியல் பயணத்துடைய ஆரம்ப புள்ளின்னு கூட சொல்லலாம். அப்படி ஒரு ஆட்டுக்குட்டியை கொடுத்து தன்னை வந்துட்டு அரசியலில் வந்துட்டு பெரிய தலைவராகவும் தமிழ்நாட்டு மக்கள் மறக்க முடியாத ஒரு ஒப்பற்ற தலைவராகவும் நமக்கு உருவாக்கி கொடுத்தவர் தான் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். அப்படிப்பட்ட கர்மவீர காமராசர் அவர்கள் வந்துட்டு முதலமைச்சர் ஆனதுக்கப்புறம் ஒரு வாட்டி வந்துட்டு தன்னுடைய வீட்டுக்கு வர்றாரு. அப்பொழுது வந்துட்டு கர்மவீர காமராசர் அவர் வீட்டில் வந்துட்டு அவர் வீட்டை மட்டும் தனியாக வந்துட்டு பைப் லைன் பதிச்சு தண்ணி வந்துட்டு போகிற மாதிரி அதிகாரிகள் வந்து செஞ்சு கொடுத்துருந்தாங்க. உடனே வந்துட்டு கர்மவீர காமராசர் அவர்கள் வந்துட்டு அவங்களுடைய தாயார் வந்துட்டு கேட்காரு, என்னம்மா நம்ம வீட்டுக்கு மட்டும் தனியாக ஒரு பைப் லைன் வந்துருக்குது, என்னம்மா கவர்மெண்ட்டில் காசு கட்டி தண்ணி வர வச்சிருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாரு. உடனே வந்துக்கிட்டு அந்த தாயார் வந்துட்டு, இல்லைப்பா எனக்கும் வயசாயிருச்சு, வெளியே போயிட்டு தண்ணி எடுத்து வர முடியல, அதனால் வந்துட்டு நம்ம ஒரு அதிகாரிகள்கிட்ட வந்துட்டு சொன்னேன், உடனே வந்துட்டு அவங்களும் பண்ணி கொடுத்துட்டாங்கப்பா அப்படின்னு வந்துட்டு தன்னுடைய தாயார் வந்துட்டு கா காமராசர் அவர்கள்ட்ட வந்துட்டு சொல்கிறாரு. உடனே வந்துட்டு காமராசர் அவர்கள் வந்துட்டு என்ன சொன்னார்னா, என்று ஒரு சாமானிய ஏழை குடிமக்கள் வீட்டுக்கு பைப்லைன் மூலமாக தண்ணி வருதோ அன்றுதான் நம்ம வீட்டுக்கும் தண்ணி வரணும் அப்படின்னு கூறி அந்த அதிகாரிகிட்ட சொல்லி அந்த பைப் லைனை கட் பண்ணி விட்டவர் தான் ஐயா கர்மவீரர் காமராசர் அவர்கள். இப்படி எத்தனை தலைவர்கள் வந்துட்டு நமக்கு கிடைக்க முடியும்? ஆனால் இப்போ உள்ள தலைவர்கள் பார்த்தீங்கன்னா தங்கள் வீடு, தங்கள் குடும்பம், அதுக்கப்புறம்தான் பொதுமக்கள் அப்படின்னு யோசிக்கக்கூடிய இப்போ உள்ள காலகட்டத்தில் உள்ள தலைவர்களுக்கும் அப்பொழுது மக்களுக்கு தான் முதல்ல, அதுக்கப்புறம் தான் தன் வீட்டுக்கு அப்படின்னு யோசிச்ச காமராசர் எங்க? காமராசர் அன்று கூறிய ஏழை எளிய மக்களுக்கு வீடுதோறும் தண்ணீர் கிடைக்க வேண்டும் அப்படிங்கிற திட்டத்தை தான் வந்துட்டு இப்பொழுது வந்துட்டு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்துட்டு சல்ஜீவன் திட்டத்தின் மூலமா எல்லா வீட்டுக்கும் வந்துட்டு பைப்லைன் மூலமா தண்ணி கிடைக்க வேண்டும் அப்படின்னு ஒரு திட்டத்தை வந்துட்டு ஆரம்பிச்சிருக்காரு. அதே போல வந்துட்டு தன்னுடைய தொண்டன் அவருடைய வீட்டு கல்யாணத்துக்கு வந்துட்டு காமராசர் அவர்களை வந்துட்டு ஒரு அழைப்பு கொடுக்குறாரு. உடனே வந்துட்டு காமராசர் அவர்கள் வந்துட்டு அந்த அழைப்பை வாங்கிக்கிட்டு நீங்கள் வந்துட்டு கண்டிப்பாக வந்துடணும் அப்படின்னு காமராசர் அவர்கள்ட்ட வந்துட்டு சொல்கிறாரு. இல்லைப்பா நான் வரலை, நான் வந்தேன்னா எனக்கு ஒரு மீட்டிங் இருக்கு அப்படின்னு சொல்லிடுறாரு. அந்த தொண்டனும் வந்துட்டு ஒரு வருத்தத்திலேயே வந்துட்டு போயிடுறாப்புல. இருந்தாலும் அந்த கல்யாணத்தன்னைக்கு வந்துட்டு காமராசர் அவர்கள் வந்துட்டு போய் அந்த இடத்துல நிற்கிறாப்புல. அப்படிங்கிற வந்துட்டு அந்த தொண்டன் வந்துட்டு, ஐயா நீங்கள் வர்றது சொல்லியிருந்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்பாடுகள்லாம் பண்ணி வச்சுருப்பேனே ஐயா அப்படின்னு சொல்கிறாரு. உடனே காமராசர் அவர்கள் வந்துட்டு, இல்லைப்பா நான் வர்றேன்னு சொல்லியிருந்தா உனக்கு தான் செலவு அதிகம், நீ அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி உன்னுடைய செலவு வந்து அதிகமாக்குவ, என்னைய புகழ்ந்து காட்டணும்னு சொல்லிட்டு சில பல வேலைகள் செய்வ, அதனால தான்ப்பா நான் வந்துட்டு உங்ககிட்ட தெரிவிக்காமையே வந்திருக்கேன் அப்படின்னு தன்னுடைய எளிமையை வந்துட்டு கர்மவீரர் காமராசர் வந்துட்டு காட்டுவார். ஆனால் இப்போ உள்ள தலைவர் பார்த்தீங்கன்னா கல்யாண பத்திரிகை கொடுத்ததுமே இந்த தலைவர் வந்து வாராரு, அந்த தலைவர் வாராருன்னு பத்திரிகையிலே அடிச்சிருவாங்க. அவர் வர்றதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வந்துட்டு ஏகப்பட்ட ஏற்பாடுகள்லாம் நடக்கும். அப்படி வாழ்ந்த தலைவர் எங்க, இப்படி வாழ்ந்த தலைவர் எங்க? ஒரு நாட்டினுடைய பிரதமராகக்கூடிய தகுதி படைச்ச ஐயா கர்மவீரர் காமராஜர் அவர்களை வந்துட்டு ஒரு பிரதமராக பார் ஆக்கி அழகு பார்க்க வேண்டிய கர்மவீரர் காமராஜர் அவர்களை இந்த திராவிட கட்சிகள்லாம் வந்துட்டு பிரதமர் ஆக்க விடாம தடுத்ததும் இந்த திராவிட கட்சிகள் தான். இது வந்துட்டு நிறைய பேருக்கு தெரியாட்டா தெரியாம இருக்கு. ஆனா இந்த திராவிட கட்சிகள் வந்துட்டு எதை காமிச்சு மறைக்கிறாங்க அப்படின்னா, காமராஜர் பிறந்த நாளை கொண்டாடி காமராஜர் செஞ்ச துரோகத்தை மறைக்கிறாங்க. காமராஜர் பிறந்த நாளை கொண்டாடி பிரதமராக வேண்டிய கேண்டிடேட்டை தகுதியற்றவராக்கிய திராவிட கட்சிகள் வந்துட்டு அதை மறைக்கிறாங்க. எல்லாமே வந்துட்டு ஒரு அரசியலா செஞ்சு காமராஜரை வந்துட்டு ஒரு பிரதமர் ஆக்க முடியாம ஆக்கிய திராவிட கட்சிகளுக்கு ஓட்டு போடுறது என்னைக்கு நம்ம நிறுத்துறோமோ அன்னைக்கு தான் வந்துட்டு தமிழனும் வாழ்வான், தமிழ்நாடும் முன்னேறும். தமிழனை முதல்ல வாழ வச்சு பார்ப்போம், அதுக்கப்புறம் வந்துட்டு திராவிட கட்சிகளை வாங்க. நன்றி, வணக்கம்.